Hi, welcome to my channel. இன்றைக்கி வாங்க கொஞ்சம் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு Tips பார்க்கலாமா? ஆக்சுவலாக இது நம்ம வந்து நான் வந்து நிறைய போடாத பேண்ட்டெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, லெகின்ஸு, ஜெகின்ஸு அந்த மாதிரி பெலாசோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லலாம் பேண்ட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து அந்த எலாஸ்டிக் வந்து லூஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அது போட முடியாதபடிக்கு இருந்ததுனால சரி நானாக யோசனை பண்ணி பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு Tips இருந்துச்சு. சரி அதை யூஸ் பண்ணேன். பட்டு சூப்பர் குட்ன்ற மாதிரி தான் இருந்தது. அதை இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணலாமேன்ட்டு. ஆக்சுவலாக இந்த மாதிரி நான் போடாத பேண்ட்டு ஒரு 4-5 கிட்ட இருக்குது. அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, எலாஸ்டிக் ஃபுல்லாக இதாயிடுச்சு, லூஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து அதை நம்ம எப்படி போடலான்ற இது பார்க்கும்போது அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா இந்த நாடா. இது 10 ருபீஸ்க்கும் கிடைக்கிது, 20 ருபீஸ்க்கும் கிடைக்கிது. இது தேவையானதபடி வாங்கி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 10 ருபீஸில் தான் வாங்கியிருக்கேன். இதை வச்சு நம்ம வந்து தேவையற்ற அந்த பேண்ட்டுக்கு எல்லாம் இதை வந்து நாடா மாதிரி கோர்த்துக்கலாம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா இந்த பின்னூசி. இந்த பின்னையும் வச்சுட்டு அந்த நாடாவை அழகாக கோர்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த சிசர் வேணும். நல்லா ஷார்ப்பாக இருக்க சிசர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம பேண்ட் இருக்கு இல்லைங்களா, பேண்ட்டில் பேக் சைடு எது ஃப்ரண்ட் சைடு எதுன்னு பார்த்துக்கோங்க. அது பார்க்காம கட் பண்ணிடாதீங்க, வேஸ்ட்டாக போயிடும். பாருங்கள், நல்லா லூஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் வெயிட் ரெடியூஸ் பண்ணாலும் லூஸ் ஆகும். இப்போ வர குவாலிட்டி சரியில்லை, அதனால் பேண்ட்டெல்லாம் லூஸ் ஆகிடுது. இது பாருங்கள், நல்ல பிராண்டடு பேண்ட்டு, நல்ல லெகின்ஸ் இது. ஆனால் போட முடியாதபடிக்கு இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, இதை ஃப்ரண்ட் சைடு பார்த்துக்கோங்க. இந்த தையல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஃப்ரண்ட் சைடு. பின்னாடி அந்த டேக் வச்சுருக்காங்க அவங்க, அதனால் அது பேக் சைடு. இப்போ லேசாக வந்து நம்ம ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் பிடிச்சிட்டு அந்த இதை தனியாக ஆக்கணும். இப்படி எடுத்து விட்டோம்னா தனியாகிரும் அது முன்பக்கம். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பக்கம் இப்படி எடுத்து வச்சுட்டு சிசரில் லேசாக ஒரு கட் கொடுக்கணும். ரொம்ப கட் கொடுத்தா அகண்டுரும் அந்த ஓட்டை. லேசாக ஒரு கட் கொடுத்தோன்னா அந்த மாதிரி ஆயிரும். இந்த பாருங்கள், அந்த இது உள்ளே தெரியுது பாருங்கள். அந்த எலாஸ்டிக் இன்னும் எடுக்க முடியாது, ஏன்னா அது வந்து ஸ்டிச் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. அதனால் அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை நம்மளுக்கு. எடுக்க முடிஞ்சால் எடுத்துருங்க, இல்லை அப்படின்னா விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து அந்த நூல் அந்த நாடால் வந்து நூலை இதை அந்த பின்னூசியை கொஞ்சம் தள்ளி வச்சு கோருங்க. ஏன்னா கோர்க்கையில் பிடுங்கிக்கிட்டு வந்துடும் உள்ளே செலுத்தையில். அதனால் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டு நம்ம இந்த பின்னை போட்டுட்டு உள்ளே அந்த ஓட்டை வழியாக இன்சர்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நாடா வெளியில் வந்துடும். எப்பொழுதும் போல் நம்ம நாடா பேண்ட்டுக்கெலாம் கோர்ப்போம் இல்லையா, பாவாடை நாடாலாம் கோர்ப்போம்ல, அதுதான் இது. அந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா ஒன்றுமே தெரியாது, யூஸ் பண்ணிக்கலாம்.
சப்போ இந்த இத்தனை மாதிரி பேண்ட்டெல்லாம் நம்ம போடாத பேண்ட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி செய்யும்போது நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் காலையில் பிள்ளைங்களை கொண்டு போகிறோம், திருப்பி சாயங்காலம் கூப்பிட போகிறோம் அப்படின்னா இந்த பேண்ட்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, பக்கத்தில் எங்கேயாவது வாக்கிங் போகிறோம் இல்லை யோகா பண்ணுறோம் அப்படின்னாலாம் இது நல்லா யூஸ் ஆகும். இந்த பேண்ட்டு இப்படி பண்ணி வச்சிட்டோன்னா. எனக்கு இதில் நைட் பேண்ட்டும் இருக்குது, யோகா பண்ணும்போது போடக்கூடிய பேண்ட்டும் இருக்குது. அதெல்லாம் இப்போ நல்லா ரீயூஸ் ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எடுத்துகிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு கட் பண்ணிடலாம். இதெல்லாம் சும்மா டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி வெளியே எடுத்துகிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். அப்படித்தான் நான் எல்லா பேண்ட்டுமே செய்ய போகிறேன், செஞ்சும் வச்சுருக்கேன். நம்மளுக்கு அந்த உள்ள எலாஸ்டிக் இருக்கிறது அவ்வளோ ஒன்றும் அன்ஈஸியாலாம் தெரியாது, அது ஒன்றும் இருக்கிற மாதிரியே தெரியாது நம்மளுக்கு. இந்த மாதிரி நாட் போடும்போது தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். நல்ல பேண்ட்டெல்லாம் வீட்டுக்கு ரேராக போடும்போது வச்சுக்கிட்டு இந்த மாதிரி டெய்லி யூஸ்க்கு இந்த மாதிரி நம்ம ரீயூஸ் பண்ணதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஆக்சுவலாக போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு, கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாமே எல்லா பேண்ட்டுக்குமே நான் இந்த மாதிரி தான் செஞ்சு வச்சுருக்கேன். சூப்பராக யூஸ் ஆகும். இதில் நல்ல நல்ல பேண்ட்டெல்லாம் வேறு இருந்தது, பிராண்டட் இருந்தது, சும்மா நார்மலாக மீஷோலலாம் வாங்கின, ஆன்லைன் வாங்கின பேண்ட்டெல்லாம் இருந்தது. இப்படி எல்லா பேண்ட்டுக்குமே செய்ய போகிறேன். சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதெல்லாம் நல்ல ஒரு ஜெகின்ஸு, இது ஒரு பலாசோ பேண்ட்டு. Thanks for வாட்சிங். பை.